ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் வளையல், ரிப்பன், ரப்பர் பேண்ட், கிளிப்ஸு, இன்னும் நிறைய எக்ஸட்ரா எக்ஸட்ரா இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். ஹேர் பின், ஊக்கு, இப்படிப்பட்ட ஐட்டம்ஸ் எல்லாம் கொண்டு ஒரு அண்ணா வந்திருந்தாங்க. அப்போது சின்ன வயசு ஞாபகங்கள் எனக்கு வந்தது. ஏன்னா சின்ன வயசில் வந்து இப்படி நம்ம வீட்டு முன்னாடி கொண்டு வர்ற அண்ணா மார்க்கிட்ட ரெண்டு அம்மா, நம்மளோட அம்மா இல்லை பாட்டி யாராச்சும் நமக்கு வாங்கி வளையல், கிளிப்பு, அது நமக்கு போட்டு ஏதோ நமக்கு என்னென்ன தேவையோ இப்படிப்பட்டவங்க கிட்ட இந்த வாங்கி நம்ம கையில் போட்டு விடுவாங்க. இப்படிப்பட்ட ஞாபகங்கள், இப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா மக்களே? இருக்குதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. சின்ன வயசில் இப்படி எங்கள் வீட்டு பக்கத்தில் கொண்டு வர்ற வளையல்லாம் கொண்டு வந்து தாத்தா மார்க்கிட்ட எல்லாம் நம்ம கையில எல்லாம் வளையல்லாம் வாங்கி எனக்கு அம்மாலாம் போட்டு விட்ட ஞாபகங்கள் இருக்குது. இப்படி பாருங்கள், நிறைய பேக்ஸ் அதில் தொங்க போட்டிருக்கு. பைக்கில் நிறைய பேக், ஒவ்வொரு பேக்கில் ஒவ்வொரு வளையல் இருக்குது. ஒவ்வொரு பேக்லேயும் கிளிப்பு, ஊக்கு, ஸ்டிக்கர் போட்டு, நகை பாலிஷ், இப்படி நிறைய ஐட்டம்ஸ் ஒவ்வொரு இதுலேயும் வச்சுருக்காங்க. நமக்கு என்ன தேவையோ கோம்பு, தலையில் தலை சீவுற கோம்பு, இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம வாங்கிக்கலாம். இப்படிப்பட்ட அதாவது இப்படி வியாபாரம் செய்கிற பிரதர்ஸ் கிட்டேருந்து நீங்கள் உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் வாங்கின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? உங்களுக்கு சின்ன வயசில் இந்த மாதிரி வளையல்களெல்லாம் போட்ட ஞாபகங்கள் இருக்குதா? நீங்களும் இந்த மாதிரி வாங்கியிருக்கீங்களா? தலையில் உள்ள கிளிப்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது, நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம வீட்டு பக்கத்துலோடி கொண்டு வராங்க. இங்கே பாருங்கள், குட்டி குட்டி செயின் நம்ம வீட்டு பக்கத்துலோடு கொண்டு வராங்க. நம்ம என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு கடையை கூட தேடி போக வேண்டிய தேவையில்லை. பார்த்தீங்களா? முக்கியமாக இப்படிப்பட்ட சின்ன வியாபாரிகளுக்கு நம்ம வந்து சின்ன சின்ன பொருட்களை வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நம்ம வந்து உதவி செய்வோம். இப்படிப்பட்ட பொருட்களை வாங்கி அவங்கள ஊக்குவிப்போம், அவங்கள மோட்டிவேட் பண்ணுவோம். அது நம்மளோட கடமை. முக்கியமாக நமக்கு எமர்ஜென்சி ஏதாவது ஒரு பொருள் தேவைப்படும் இல்லையா? அப்படிப்பட்ட பொருட்களை நம்ம வீட்டு முன்னாலேருந்தே நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
நம்ம வெளியிலெல்லாம் போய் நம்ம எவ்வளோ ரேட்டு ஜாஸ்தி இருந்தால் கூட நம்ம வந்து வாங்கிப்போம். பட் இவங்ககிட்ட நம்ம வந்து பார்கெயின் பண்ணாமல் நம்ம வந்து கம்மியான ரேட்டில் அவங்க என்ன ரூபாய் கேட்குறாங்களோ அந்த ரேட்டில் நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா வீட்டு முன்னாடி கொண்டு வராங்க. ஸோ அவங்க சொல்கிற ரூபாயை கொடுத்து நம்ம வாங்கினா நமக்கும் அவங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட வியாபாரிகளுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், நெயில் பாலிஷெல்லாம் இருக்குது. சரிங்களா? என்ன கலர் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம், நல்லா தான் இருக்கும். Sankar sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள் மக்களே. இவ்வளோ தூரம் எனக்கு சப்போர்ட் பண்ணி என்ன ஊக்குவிச்சிட்ருக்க ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குற ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்னும் நிறைய மக்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் உள்ள நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான என்னென்ன எப்படி எப்படி இருக்குது, அழகான கன்னியாகுமரியில் அழகழகான பிளேசஸ் இதெல்லாத்தையும் பற்றி நான் உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வீடியோஸ் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸஸில் கூட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிட்ஸுக்கு தேவையானது, நமக்கெல்லாம் தேவையான எல்லா திங்ஸுமே இருக்குது. நீங்களும் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், பாக்ஸ், பெரிய பாக்ஸ். அதில் வந்து சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸ்டிக்கர் போட்டெல்லாம் வச்சுருக்காங்க. ஸ்லேடு ஸ்டிக்கர் போட்டு பார்த்தீங்களா? ஓகே மக்களே, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.